நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கலவை அருகே மயிலார் தினத்தை முன்னிட்டு எருது காட்டும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை அருகே குட்டியம், செங்கனாவரம், அல்லாலச்சேரி ஆகிய கிராமங்களில் மயிலார் திருவிழாவை முன்னிட்டு எருது காட்டும் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த திருவிழாவானது தொன்று தொட்டு பாரம்பரியமாக ஊர் நன்மைக்காகவும் பொதுமக்கள் கால்நடைகள் நோய் நொடியின்றி வாழவும் விவசாயிகள் செழிக்கவும் திருவிழா நடைபெற்று வருகிறது. முன்னதாக கிராம தேவதையான நல்லாத்தூர் அம்மனுக்கு ஊர் மக்கள் பொங்கல் வைத்து வண்ண மலர்கள் மற்றும் தங்க ஆபரணங்கள் மூலம் அலங்கரித்த அம்மனுக்கு ஊர் பொதுமக்கள் சீர்வரிசை கொண்டு வந்து படையல் செய்து தீபாராதனை காட்டி சாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் செங்கனாவரம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ பசுபதி அம்மன் திருவிழாவை முன்னிட்டும் அல்லாலச்சேரி கிராமத்தில் திரௌபதி அம்மன் கோவில் திருவிழா முன்னிட்டும் எருது காட்டு விழா நடைபெற்றது. இதில் சீறி பாய்ந்த காளைகளை அடக்கும் வகையில் இளைஞர்கள் மாட்டின் எதிரே எருது காட்டினர். அப்போது சீறி பாய்ந்த காளைகளால் இளைஞர்களுக்கு சிறு சிறு காயங்கள் ஏற்பட்டது. இத்திருவிழாவில் ஊராட்சி மன்ற தலைவர்கள் பாஸ்கர், லதா ராஜசேகர், கவுன்சிலர் தேவன் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு எருது காட்டும் விழாவை பார்த்து மகிழ்ந்தனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.